The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
இவ்வளவு பிழைகளை செஞ்ச அரசாங்கத்தை நீங்க நம்பாதீங்க இனிமே. இது வந்து இப்ப இந்த உள்ளூராட்சி தேர்தல் வந்து நம்ம மக்களுக்கான சேவை ஒண்ணு. இதை நீங்க சரிவர செய்ய பாருங்க. இன்னைக்கு சாமா பொருட்கள் எல்லாமே விலை கூட, ஆட்களுக்கு எந்த ஒரு விலைவாசிகளும் குறைவாக குறை குறையப்படுற மாதிரியே இல்லை. ஐயாயிரத்தி ஐநூறு வீடு ஆறாயிரம் வீடு கட்டுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது அது சம்பந்தமா எந்த ஒரு இதுவுமே இல்லை, இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கல.
வாக்களிக்க முன்.
புதிதாக வழங்குகின்ற மூணு லட்சம் பயனாளர்களில் அதிகமாக தொழிலாளர்களுக்கு சென்றடையும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். மூணு லட்சம் கிடைக்கும், பயப்படாதீங்க. இந்த மலையகத்துல மாற்றுவதற்காக, அரசியல் செய்வதற்காக புதிய தலைமைத்துவத்தை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த மக்களுடைய வாழ்க்கையையும் இந்த மக்களுடைய அபிவிருத்தியையும் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். தயவு செய்து வந்து குழப்பாதீங்க. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில மலையக மக்களுக்கு தனி வீடு மட்டுமல்ல, அவர்களுக்கு உரித்தான காணியும் வழங்கப்படும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். காணி வழங்கப்படும்.
வாக்களிக்க முன்.
இன்றைக்கு அவர்கள் வந்து திரும்பவும் எங்கட மக்கள்கிட்ட கேட்கிறார்கள், நீங்க வாக்கு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு தருவோம். என்ன தருவோம்? நீங்க கேட்கிற சின்ன சின்ன ரோட்டு தருவோம், உங்களுக்கு ரெண்டு லைட்டு தருவோம், நீங்க கேட்டுக்கொண்டு பேசாம இருக்கணும். இதுதான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தின் ஒரு முகம். மக்கள்கிட்ட வாக்கு பொறுக்கிறதுக்காக எந்த அளவு பொய்களை எல்லாம் சொல்லலாம் என்பதை கடந்த காலங்களில் இருந்த கட்சிகளை விட இவர்கள் பத்து படி மேலே போயிருக்கிறார்கள்.
வாக்களிக்க முன்.
தமிழருக்கு இன பிரச்சனை இல்லையா? தமிழ் மக்களே அப்படி ஒரு சிந்தனையிலே இல்லையா? சுயாட்சி வேண்டாம், தமிழ் மக்கள் அபிவிருத்தி நடந்தால் போதும் என்று இருக்கிறோம். ஆகவே தாங்கள் தான் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்பு. தாங்கள் அந்த தமிழ் மக்கள் விரும்பின அபிவிருத்தியை சரியாக செய்ய போறதாக வந்து சொல்லி இருபது கிலோமீட்டர் உள்ரோட் இருபது கிலோமீட்டருக்கு மட்டும்தான் இந்த முறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஜேவிபி, இதுதான் ஜேவிபி. தமிழ் தேசிய நிலப்பாட்டோட இருக்கக்கூடிய அந்த பார்வையில இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபைகள் மிக முக்கியம். ஜேவிபி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிற காலத்தில் அது இன்னும் பல தடவை முக்கியம்.
வாக்களிக்க முன்.
அவர்கள் செய்த சாதனைகள் தொடர்பாக சொல்வதற்கு பதிலாக அவர்கள் என்ன சொல்றார்கள்? திசை காட்டிக்கு நீங்கள் ஏன் வாக்களிக்க கூடாது என்பதில் இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றார்கள். இந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு நாங்கள் முடிவு கட்ட வேண்டும். ஊழலுக்கு எதிரானவர்கள் பொது எதிரி. ஆனால் ஒன்று நான் சொல்றேன், மேலே உருவாகின அந்த அரசியல் ரீதியான மாற்றம் நிச்சயமாக அடிமட்டம் வரையில வரும். உள்ளூராட்சி சபைகள் நிச்சயமாக நிபந்தனை இல்லாமல் சுத்தப்படுத்தப்படல் வேண்டும். அதற்கான ஒட்டுமொத்த தலைமையினையும் அதற்கான ஒட்டுமொத்த ஆதரவினையும் தேசிய மக்கள் சக்தி வழங்க தயாராக இருக்கின்றது.
வாக்களிக்க முன்.